1/10/2024 நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் 96வது பிறந்தநாள் தமிழகமெங்கும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. எந்தவித அரசியல் பின்புலம் இன்றியும் அதிகாரம் இல்லாமலும் சிவாஜி ரசிகர்கள் தங்களுடைய சொந்த செலவில் நடிகர் திலகத்துக்கு காலம் காலமாக பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார்கள். அது ஒவ்வொரு வருடமும் சிறப்பாகவே கொண்டாடப்பட்டு வருகின்றது. எந்தவித சுய லாபமும் பார்க்காமல், அதுவும் ஒரு தனி மனிதனுக்கு புகழ் கொண்டாட்டங்கள் நடக்கிறது என்று சொன்னால் அது நடிகர் திலகத்துக்கு மட்டுமே. ஊர்கள் தெருக்கள் என்று இல்லை, ஒவ்வொருவரும் ஒரு விசேஷ தினமாக தங்களுடைய சொந்த வீட்டிலேயே பூஜை புனஸ்காரங்களுடன் நடிகர் திலகத்துக்கு பூஜை செய்து வருகிறார்கள் என்பது கண்கூடு. காலம் வளர்த்தி கொண்டே இருக்கும் புகழை கொண்டவர்கள் ஒரு சிலரே, அதில் நடிகர் திலகத்தின் புகழும் ஒன்று. விண் சென்றாலும் மண்ணில் உலாவிக் கொண்டிருக்கும் மனிதர். ஆட்சிமை இல்லாவிட்டாலும் மாட்சிமை குறையாத மன்னனவன். நடிகர் திலகத்தை பற்றிய ஒரு சிறப்பு பதிவு இதோ. அன்புள்ள சிவாஜிக்கு உன்னால் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு சாமானிய ரசிகனின் வணக்கம். உனக்கும் எனக்குமான தொடர்பு நான் கருவில் இருக்கும்போதே உண்டானது. பிரகலாதன் வயிற்றில் இருக்கும்போதே ஹரிநாராயணன் பெருமைகளை கேட்டது போல தீவிர சிவாஜி ரசிகையான என் அம்மாவின் கருவில் இருக்கும்போதே வாரத்தில் 4 முறையாவது தியேட்டரில் உன் குரலை கேட்டபடி இருந்திருக்கிறேன். பிறந்த 50வது நாள் தேவி பாரடைஸில் சொர்க்கம் படம் பார்க்க என்னை தூக்கி கொண்டு வந்தவள் அம்மா. அப்போது எனக்கு தெரியாது உன்னால் தான் என் வாழ்வே சொர்க்கம் ஆகப் போகின்றது என்று. உன் நடிப்பை பார்த்திராமல் போயிருந்தால் சினிமாவுக்குள் வர வேண்டும் என்ற துடிப்பை விட்டிருப்பேன். சாதாரணமாக சாப்பிடும் காட்சியில் கூட உலக நடிகர்களை தூக்கி சாப்பிடுபவன் நீ என்று உயர்ந்த மனிதனில் உணர்ந்து கொண்டேன். வாய் பேசும் நடிகர்கள் நடுவே கண்களை பேச வைத்தவன் நீ. புதிய பறவையில் போன் அடிக்கும்போது புருவத்தை உயர்த்தி திரும்புவாயி, அதை 10 முறை பார்த்து என் இளம் பருவத்தை கழித்தவன் நான். நகம் கடித்து நடனமாடி அம்மாவிடம் உன்னை தமிழ் பிலிம்ஸ்க்கு கூட்டிட்டு போறேன் என செல்வந்தன் வீட்டு குழந்தையாய் நீ தோன்றும் போது நீ தெய்வ மகன் என தோன்றும். பள்ளியில் உன்னை பற்றி நான் பேசுவதை பாடம் நடத்தும் ஆசிரியை ஆவென வாய் விளந்து கேட்பார். படம் பார்த்து கதை சொல் என்றால் சிங்கம் புலி கதைகளை குழந்தைகள் சொல்லும் வயதில் எங்கிருந்தோ வந்தாலையும் பாசமலரையும் படம் பார்த்து கதை சொல்லிக் கொண்டிருந்தேன். ஒன்று குடித்தனத்தில் அக்காக்கள் மடியில் படுத்தபடி நீ எக்ஸ்டென்ஷன் பிளீஸ் என்று போனில் கத்துவதை ரசித்துச் சொல்வேன். எனக்கு இன்று வரை புரியாத அதிசயம் அது என்ன, உன் உடலை ஆண்டவன் இப்படி வடிவமைத்தான் என்று. ஏழை ரிக்ஷாக்காரனாய் தளர்ந்து சுருங்கி கிடப்பதும் மன்மதனாய் கையில் மதுவும் அருகில் மாதுவுமாய் வாலிப வனப்போடு நிற்கும் உடலும் ஒன்று. எப்படி அது சாத்தியமானது? கௌரவம் படத்தில் கண்ணனை விட ஒரு 2 இன்ச் உயரமாய் தெரியும் ரஜினிகாந்தை பார்த்து அதிசயமாக பார்த்திருக்கிறேன். நீ உச்சரிக்கும் வார்த்தைகள் என்னையும் எழுத தூண்டியது. டெக் ஒன்றை வைத்துக்கொண்டு கிராமம் கிராமமாக விசேஷ வீடுகளில் படம் போடும் வேலை செய்தேன். 3 படங்களில் ஒரு படம் உன் படம் என்பது உறுதி. பார்த்த முகத்தை பார்த்தது பார்த்தபடி இருக்க வைக்க உன்னால் மட்டுமே சாத்தியம். இது சத்தியம். நீலவானம் படத்தை போட்டுவிட்டு கண்களில் நீளமாய் கண்ணீர் கோடு வழியா பார்த்து கொண்டிருப்பேன். ஆமா, எனக்கு மட்டும் சந்தோஷம் பாருங்க, போட்டோவுக்கு போஸ் கொடுக்க வாங்க சார் என ஆதங்கத்தோடு நீ வெடிப்பதை பார்த்து கைதட்டி இருக்கிறேன். என் பாதி ரேகைகள் உன் நடிப்பை பார்த்து கைதட்டியே தேய்ந்து போயிருக்கும். திரையில் சிவனாய் இருந்த நீ எனக்கு ஜீவனாய் இருக்கின்றாய். இன்று நான் சினிமாவில் சம்பாதிக்கும் ஒவ்வொரு பைசாவுக்கும் உன் நடிப்புதான் ஆதாரம். சாப்பிடும் முன்பு தெய்வத்தை வணங்கி சாப்பிடுவார் பலர். நான் வணங்கி சாப்பிடுவது உன்னை. உன் படம் பார்க்காது போயிருந்தால் என் தடம் மாறிப் போயிருக்கும். எங்கோ 1000க்கும் 2000க்கும் அலைந்து திரிந்தபடி வாழ்ந்திருப்பேன். நீ 1000 பொற்காசுகள் பெற்றுத் தருவாய் தருமிக்கு திருவிளையாடல் படத்தில். இன்று நிஜத்தில் நான் ஆயிரம் ஆயிரமாக சம்பாதிப்பது உன்னால் தான். பிளாசா, வெலிங்டன், சாந்தி, பேரகன், சித்ரா என நான் பல நாட்கள் குடியிருந்த கோவில்களில் தெய்வமாய் தரிசனம் தந்தவன் நீ. கர்ணனாய், கட்டபொம்மனாய், கப்பலோட்டிய தமிழனாய் நீ திரையில் தோன்றிய போதெல்லாம் ஆர்ப்பரித்து எழுந்து நிற்பேன். இன்று வரை உன் பெயரை உச்சரிக்கும் போது என் உள்ளத்தில் ஒரு பரவசம் பிறக்கின்றது. ஸ்ரீ ராமஜெயம் சொல்லும் ஹனுமானைப் போல உன் பெயரை உச்சரித்தபடி திரையுலகில் சுழல்கிறேன். இன்னும் சுழல்வேன். உன் ரசிகனாய் உன்னை பற்றி யோசித்தபடி நீ மறுபடி பிறக்க யாசித்தபடி வாழ்வேன். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சிவாஜி.
பொன்னான நன்னாள் திருநாள், இந்த தென்னாட்டு கலைமகன் பிறந்த நாள். பொன்னான நன்னாள் திருநாள், இந்த தென்னாட்டு கலைமகன் பிறந்த நாள். அன்னை ராஜாமணி மகிழ்ந்தது போல அகில உலகமும் மகிழ்ந்த நாள். அன்னை ராஜாமணி மகிழ்ந்தது போல அகில உலகமும் மகிழ்ந்த நாள். பொன்னான நன்னாள் திருநாள், இந்த தென்னாட்டு கலைமகன் பிறந்த நாள்.
நாடெங்கும் கொண்டாடும் சிறந்த நாள், நலமும் வளமும் நிறைந்த பொன்னாள். நாடெங்கும் கொண்டாடும் சிறந்த நாள், நலமும் வளமும் நிறைந்த பொன்னாள். நல்லவர் வாழ்த்தும் பெருநாள், இது நடிகர் திலகத்தின் பிறந்த நாள். நல்லவர் வாழ்த்தும் பெருநாள், இது நடிகர் திலகத்தின் பிறந்த நாள். பொன்னான நன்னாள் திருநாள், இந்த தென்னாட்டு கலைமகன் பிறந்த நாள். பராசக்தியும் புகழ் தந்தாள், பாலும் பழமும் இவர் தந்தார். பராசக்தியும் புகழ் தந்தாள், பாலும் பழமும் இவர் தந்தார். திருவருட்செல்வர் அருளாலே நிறைகுடம் போல விளங்குகின்றார். திருவருட்செல்வர் அருளாலே நிறைகுடம் போல விளங்குகின்றார். பொன்னான நன்னாள் திருநாள், இந்த தென்னாட்டு கலைமகன் பிறந்த நாள். பத்மஸ்ரீ சிவாஜி கணேசன் புகழ் பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே. பத்மஸ்ரீ சிவாஜி கணேசன் புகழ் பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே. பத்மஸ்ரீ சிவாஜி கணேசன் புகழ் பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே. பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே.